கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
பேசியிருக்கின்ற ஆற்றலின் ஊற்று, அன்பின் நாற்று, இந்த வெற்றிகரமான கூட்டத்தை நடத்துவதற்கு 25 ஆண்டு காலம் இந்த தொகுதியில் இந்த நாட்டில் குப்பை கொட்டி பல கோடிகளை தேடி இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஒரு பொருளாதார குற்றவாளியாக நிற்கின்ற ஒருவரை வீட்டுக்கு அனுப்புகிற நாள் நெருங்கிவிட்டது என்பதை பதிவு செய்வதற்கு நாஞ்சில் சம்பத் திருச்செந்தூருக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு கவிதையை உங்களுக்கு கவனப்படுத்துகிறேன். சொல்லதிகாரம் என்பது அந்த கவிதையின் தலைப்பு. ரெண்டு கண்ணியை சொல்லிவிட்டு மூன்றாவது கண்ணியை முடிக்கிற பொழுது எல்லோரும் கேட்ட வார்த்தைகள் என்ற அந்த கவிதையை கவிஞன் முடிப்பான். கவிதையை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். கொல், கொள்ளையடி, சரித்திரம் அதிகம் கேட்ட வார்த்தைகள். தழுவு, முத்தமிடு, கட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். ஆறாரோ சனியனே, தொட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். உருப்போடு உருப்பட மாட்டாய், வகுப்பறைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். உனக்கு எப்போது கல்யாணம், விலைமகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். இன்னொரு ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் பூங்காக்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். மறக்காமல் கடிதம் போடு, ரயிலடிகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். எல்லோரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், ஐரோப்பா அதிகம் கேட்ட வார்த்தைகள். பாலாறு தேனாறு பொது ஜனங்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். பெரியோர்களை தாய்மார்களை ஒலிபெருக்கி அதிகம் கேட்ட வார்த்தைகள். நேற்றே வந்திருக்க கூடாதா? இனிமேல் ஆண்டவன் விட்ட வழி, மருத்துவமனைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். கவிஞன் கவிதையை முடித்து விடுகிறான். நாஞ்சில் சம்பத் திருச்செந்தூரில் பிரைட்டர் தலைமையில் கவிதையை மீண்டும் தொடர்கிறேன். இப்பொழுது தமிழ்நாட்டில் அதிகம் கேட்கிற வார்த்தைகள் அடுத்த முதலமைச்சர் தளபதி விஜய் என்பதுதான். அந்த வார்த்தைகளுக்கு வடிவம் தாருங்கள். ரெண்டு பெரிய பகையை எதிர்த்து எங்கள் தலைவர் களத்தில் நிற்கிறார். நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், ஒரு வரலாற்று மாணவனாக, இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றில் ரெண்டு வல்லாதிக்கத்தை எதிர்க்கிற துணிச்சல் உள்ள ஒரே தலைவன் இந்திய அரசியலில் எங்கள் தளபதி விஜய் மட்டும்தான்.
அவர் கான்ஸ்பரன்சி வெளிப்படையாக இருக்கிறார். அவர் இந்திய துணைக்கண்டத்தில் அமீர் கான் அவர்களை விட அதிக ரசிகர்களை வைத்திருக்கிற கதாநாயகன் இந்திய திரையுலகில் எங்கள் தளபதி விஜய். அவர் ஒரு திரைப்படத்திற்கு வாங்குகிற தொகை 300 கோடி. என் பெருமைக்குரியவர்களே, அந்த 300 கோடியை உதறி எறிந்துவிட்டு வாடி நிற்கிற தமிழ்நாட்டுக்கு வான்மழையாக வருகிறேன் என்ற அரசியலுக்கு வந்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களினுடைய கனவுகளுக்கு சிறகுகள் தயாரிக்க வந்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களினுடைய துயரங்களுக்கு விடுதலை காண வந்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களினுடைய துன்பத்திற்கு ஆறுதல் சொல்ல வருகிறார். சபிக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்களினுடைய கண்ணீரை துடைக்க வருகிறார். கவலையை உடைக்க வருகிறார். ஆண்டாண்டு காலம் 1967 அண்ணாவின் பெயரை சொல்லி இந்த தமிழ்நாட்டிலே ஏய்த்த கூட்டத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கு யாராலும் முடியவில்லை. அந்த கடமையை செய்வதற்குத்தான் கழுப்பிலே கருத்த துண்டு போட்டுக் கொண்டு ஒருவன் வந்தான். அவர் பெயர் வைகோ. ஒரு மாற்று அரசியலுக்கு முகம் தருகிற வந்தவர், ஒரு வாரிசு அரசியலுக்கு எதிராக இந்த நாட்டிலே சூளுரைத்தவர். இன்றைக்கு அவர் பெற்று போட்ட ஒரு காலி பயலை அந்த கட்சியினுடைய தலைவராக்கி மறுமலர்ச்சி திமுகவை ஆள குடி தோண்டி புதைத்து விட்டார். ஒரு மாற்று அரசியலுக்கு முகம் தருவதற்குத்தான் 6000 ஏக்கருக்கு அதிபதி கபில்சலம் கருப்பையா மூப்பனார் ஒரு 4 முழ வேட்டி, ஒரு 40 ரூபாய்க்கு ஒரு ஸ்லீப்பர், அன்னை இந்திராவினுடைய அம்பாசிடர் என்கிற பெரிய தகுதி இருந்தும் என் பெருமைக்குரியவர்களே, அடக்கத்தின் அணிகலமாக இருந்த அந்த கருப்பையா மூப்பனார் ஒரு மாற்று அரசியலுக்கு முகம் தரதான் தமிழ் மாநில காங்கிரஸை இந்த மண்ணில் தொடங்கினார். அந்த தமிழ் மாநில காங்கிரஸை இன்றைக்கு மிக குறைந்த விலைக்கு அவருடைய மகன் ஜி.கே. வாசன் மோடிக்கு விற்றுவிட்டார். அந்த கட்சி முடிந்து போய்விட்டது. ஒரு மாற்று அரசியலுக்கு முகம் திறந்தான் விளிம்பு நிலை மக்களின் நம்பிக்கையை பெற்றவர், இந்த நாட்டில் கேப்டன் பிரபாகரன் என்று கொண்டாடப்பட்டவர், வாரி கொடுக்கிற வள்ளல்களின் வரிசையில் பேசப்பட்டவர் கேப்டன் விஜயகாந்த் தேமுதிக என்று சொல்லக்கூடிய கட்சியை தொடங்கினார். இன்னைக்கு மாலையில் எனக்கு செய்தி வருகிறது, தேமுதிக அலுவலகத்தில் விருப்ப மனு வாங்குவதற்கு கூட ஒருவரும் வரவில்லை, அந்த அலுவலகம் வெறிச்சோடி கிடக்கிறது என்ற தகவல் வருகிறது.
அதற்காகத்தான் தொடங்கப்பட்டது தேமுதிக. அந்த கட்சி இன்றைக்கு கரைந்து கொண்டிருக்கிறது, கல்லறைக்கு போய்க் கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு மாற்றாகத்தான் அரசியல் மாற்றத்தையும் ஆட்சி மாற்றத்தையும் தரத்தான் கமலஹாசன், உலகநாயகன் கமலஹாசன் வந்தார். அவர் திமுகவின் மீது எதிர்ப்பை கூர்மைப்படுத்தி தொலைக்காட்சி பெட்டியை உடைத்தார். டார்ச் லைட்டை எடுத்துக் கொண்டு வந்தார். இப்பொழுது டார்ச் லைட்டை தேடி அறிவாலயத்தின் தாழ்வாரத்தில் படுத்து கிடக்கிறார் உலகநாயகன். ஒரு மாற்று அரசியலுக்கு முகம் தரதான் தமிழ் தேசியத்தை பேசி ஏய்த்தவர் மேதகு தமிழ் தேசியத்தின் தன்னேரில்லாத தலைவர் தம்பி பிரபாகரன். கோட்டு புலிக்குளம் வாழ குகையுண்டு, குருவிக்கு குடு மரத்தில் உண்டு, காட்டு வயற்ப நண்டுக்கு பொந்துண்டு, கஞ்சல் எலிக்கு ஒரு குழியுண்டு, கோட்டை அமைத்து கொடியோடு வாழ்ந்த தமிழர்களுக்கு ஒரு நாடு இல்லை. நாடு பெற்றுத்தர வந்த எங்கள் நாயகன் தமிழீழம் எங்கள் தமிழீழ தாயகம் என்று சொன்ன தம்பி பிரபாகரனையும் அவன் எடுத்த விடுதலையையும் இந்த நாட்டில் காட்டிக் கொடுத்த காபோதி ஒரு சில்லறை பயல் சீமான் ஒரு கட்சி தொடங்கிறார். இந்த தேர்தல் முடிவதற்கு முன்னாலே மாவட்ட செயலாளருக்கு சொல்லுகிறேன், அந்த கட்சியை கல்லறைக்கு அனுப்பிய தீருவோம். ஆகவே ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம் சாத்தியம் இல்லையா? சாத்தியமாக்க வந்திருக்கிறான் வாராது வந்த எங்கள் தலைவன் தளபதி விஜய். இந்திய அரசியல் இன்றைக்குத்தான் பார்க்கிறது. சாதாரணமான இளைஞர்களா? பிரேமை போன்ற தம்பிமார்கள், எந்த பகையை முடிக்கிறவர்கள், வெல்ல முடியாத பகையை வெல்ல பிறந்தவர்கள், காற்றை கைது செய்த என்று எங்கள் தளபதி கட்டளையிட்டாலும் காற்றை கைது செய்கிற வல்லமையுள்ள வாலிபர்கள் இருக்கிற ஒரே பாசறை இன்றைக்கு எங்கள் தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய பொழுதே கருவிலே சிதைத்து விடலாம் என்று கணக்கிட்டார் அண்ணன் ஸ்டாலின். அவருக்கு ஒரு உத்தம புத்திரன் உதயநிதி. ஆஹா, அழகென்றால் அவ்வளவு அழகு. திமுகவிலே அவர்தான் இனி தலைவரா, அவர்தான் அடுத்த முதல்வரா. திமுகவிலே உழைத்தது உன் மகனா? திமுகவுக்கு வேர்வை பாசனம் செய்தது உன் குடும்பம் மட்டும்தானா? திமுக கண்ணீரும் செந்நீரும் தந்தவன் திமுக காரன் வேறு யாரும் இல்லையா? என்னை அழைத்துக் கொண்டு மாவட்ட செயலாளர் நேற்றைக்கு நாசிரியத்திற்கு அழைத்து சென்றார். நான் கேட்டேன், எங்கிருக்கிறது ஏரல் என்று கேட்டேன். என் பெருமைக்குரியவர்களை, ஒல்லியான உருவம். 1986 ஸ்ரீவைகுண்டம் ஒன்றிய பெருந்தலைவர் ஏரல் SP முத்து, அவரை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் ஒன்றாக இருந்த பொழுது இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக படை நடத்தினான், பகையை உடைத்தெறிந்தான், கராக்கிரகத்தின் கதவை தட்டினான். ஈரா கிருஷ்ணன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? இதே மாவட்டத்தில் கடலாடும் மீனவர்களின் பிரதிநிதியாக கரையிலே பிறக்க வைத்தான், கடலிலே பிழைக்க வைத்தான், காலமெல்லாம் கண்ணீரில் மிதக்க வைத்தார் என்று கடலோடு வாழ்க்கை நடத்துகிற மீனவர்களின் ஒரே பிரதிநிதியாக இருந்தானே மணவை பெந்தலின், அவனுக்கு அவன் குடும்பத்திற்கு இந்த கட்சியிலே ஒரு இடம் உண்டா? காலங்காலமாக கட்சிக்காக கராக்கிரகம் சென்றவர்கள், ஆன முதலில் அதிகம் செலவழித்தவர்கள், வீட்டுக்கும் சிறைக்கும் வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்தவர்கள் திமுகவில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நாஞ்சில் சம்பத்திடம் பட்டியல் இருக்கிறது. உனக்கு திமுகவுக்கு தலைமை தாங்க உதயநிதி தான் கிடைத்தாரா? உதயநிதிக்கு என்ன தெரியும்? ஒரு திருக்குறளை ஒழுங்காக சொல்ல சொல். உதயநிதிக்கு என்ன தெரியும்? மாநில சுயாட்சியை பற்றி ஒரு மணி நேரம் பேச சொல், நான் பேசுவதை நிறுத்தி விடுகிறேன். உதயநிதிக்கு என்ன தெரியும்? ஆதிக்க இந்தியின் கோர முகத்தை ஒரு மணி நேரம் மேடையிலே பாடம் நடத்த தெரியுமா தம்பி உதயநிதிக்கு? இது அண்ணாவின் இயக்கம், மறந்து விடாதே. உலகை குலுக்கிய புரட்சிகளை, உலகை திருத்திய உத்தமர்களை, உலகத்தின் உருவம் உருமாறிய விதங்களை இந்த நாட்டு திமுக மேடைகளில் அண்ணா சொல்லி தந்தார். திமுக மேடைகள் இன்றைக்கு மாலை நேரத்து பல்கலைக்கழகங்கள் என்றார் அண்ணா. இன்றைக்கு அங்கே யார் பேசுகிறார்கள்? யாரை பேச வைக்கிறீர்கள்? வாடகை பேச்சாளர்களை வாங்கி வைத்து திமுக மேடைகளிலே தப்பாட்டம் நடத்துகிறீர்கள். உதயநிதி தான் உங்களுக்கு கிடைத்தாரா? திமுகவுக்கு தியாகம் செய்வருடைய பட்டியல் நாஞ்சில் சம்பத்திடம் இருக்கிறது, தருகிறேன். அவனை முதலமைச்சராக்குவதே எங்கள் வேலை என்று முடிவெடுத்துவிட்டு தகப்பன் முதலமைச்சர், மகன் துணை அமைச்சர். உலகத்தில் எங்காவது இந்த அருவருக்க தகுந்த கோலம் இருக்கிறதா? தகப்பன் சிந்தாதிரிப்பேட்டையில் சொட்டு மருந்து விடுகிறான் குழந்தைக்கு, மகன் சேப்பாக்கத்தில் சொட்டு மருந்து விடுகிறான்.
தகப்பனை மகனையும் தவிர வேற ஆளே இல்லையாடா. மு க ஸ்டாலினுக்கு மார்ச் 1ஆம் தேதி பிறந்த நாள். ஒரு மாசம் பொதுக்கூட்டம் நடத்துவான். உதயநிதிக்கு கடந்த மாதம் 27ஆம் தேதி பிறந்த நாள். ஒரு மாசம் கூட்டம் நடத்துறான். ஆணாக பிறந்த தமிழன்னை, என்னை போல் ஓர் ஆயிரம் பேரை உருவாக்கிய ஞான பண்ணை, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மாணவராக இருந்த பொழுது அண்ணாவின் அணிவகுப்பில் இணைத்துக் கொண்டவன். கலைஞர் கருணாநிதியே திருவாரூரில் அவரை அழைத்து கூட்டம் போட்ட வரலாற்றுக்குரியவர் பேராசிரியர். அவர் பிறந்த நாள் டிசம்பர் 19. அடையாளத்துக்காவது ஒரு கூட்டம் நடத்தினீர்களா? உங்களுக்கு உதயநிதி தானா? இப்பொழுது அவனுக்கு ஒரு மகன் வந்திருக்கிறான், இன்ப நிதி. எல்லாமே நிதி தானாடா. இது இதய நிதி என்ன இன்ப நிதி வழங்கும் பராசக்தி. ஜனநாயகனுக்கு எதிராக பராசக்தியா? ஓடிச்சா பராசக்தி? ஓடாது. பராசக்தி ஓடவில்லை என்று தெரிந்த பொழுதே உங்களுக்கு புரியவில்லையா? உங்கள் நாடகம் இனிமேல் நடக்காது. ஜனநாயகன் வராது என்று கருதினீர்களா? நதி நடக்க மறுத்தாலும் வெள்ளம் நிற்காது. தேதிகள் கிளிவட உடன் விடாவிட்டாலும் நாளை நடக்கும். ஜனநாயகம் வரும். ஜனநாயகம் வரும் பொழுது உங்கள் நாற்காலியிலிருந்து நீங்கள் நகர வேண்டியது வரும். நீங்கள் ஆட்சியை நடத்துகிறீர்கள். உதயநிதிக்கு பட்டம் சூட்டுவதற்கு தீபங்கள் சிரிக்கிற திருவண்ணாமலை கரையிலே வடக்கு மண்டல இளைஞரணி மகாநாடு. 1,35,000 பேர் வருவார்கள். 1,35,000 நாற்காலி போடப்பட்டிருக்கிறது. 1,30,000 பேர் தமிழ்நாட்டின் எல்லா திசையிலிருந்து அங்கு வந்து குவிகிறார்கள். எல்லோருக்கும் நாற்காலி. நாற்காலியில பிளாஸ்டிக் பை போட்டு, பிளாஸ்டிக் பையில பொருள் போட்டு ஒரு பைய வச்சிடறாங்க நாற்காலியில. இங்க நான் மேடைக்கு வந்த பிறகு காஃபி வேணுமான்னு கேட்டாங்க. இந்த ஜக்கில் காஃபி கொண்டு வந்தாங்க. நான் இந்த மாதிரி காஃபி குடிக்கிறது இல்லை. தண்ணி குடிக்கிறீங்களான்னு கேட்டார் மாவட்டம். குடிக்கணும்னா குடிக்கிறேன், பேசிட்டு இருக்கும்போது இறங்கி ஒண்ணுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னேன். வேண்டான்னு.
ஒரு 10 பொருள் அந்த பிளாஸ்டிக் பாக்கெட்ல இருக்கு. மட்டன் பப்ஸ், கடலை மிட்டாய், மர்ஃபி, மிக்சர், ஜூஸ், தண்ணி, பன்னு, காரசேவ், எவ்வளோ 10 பொருள் வச்சிருக்கான். வாங்கி அவன் தின்னுக்கிட்டே இருக்கான். ஸ்டாலின் பேசிக்கிட்டே இருக்கார். இவன் தின்னுக்கிட்டே இருக்கான், அவன் பேசிக்கிட்டே இருக்கான். ஸ்டாலின் பேசுறத ஒரு பயலும் கேட்கல. எல்லாவனும் தின்னுட்டு சனி எப்ப தொலையும்னு முடிஞ்சது. கூட்டம் முடிஞ்சு 7 மணிக்கே முடிச்சுதான். நாங்க 7 மணிக்கு தான் தொடங்குறோம். அந்த கூட்டத்துல ஸ்டாலினுக்கு ஒரு வெள்ளி நாற்காலி போட்டார்கள். நான் தவெக தம்பிகளுக்காக பேசல, பொதுமக்களுக்காக பேசுகிறேன். நான் இன்னைக்கு தங்கம் 1,29,000 ரூபாய், வெள்ளி இன்னைக்கு 18,000 ரூபாய் ஏறி இருக்கு. 1000 ரூபாய் கொடுத்து என்னுடைய தங்கைக்கு ஒரு வெள்ளி மூக்குத்தி வாங்கலாம் என்று நினைத்தால் இன்னைக்கு முடியல. 1000 ரூபாய்க்கு தான் வெள்ளி மூக்குத்தி வாங்கணும்னு நினைச்சா முடியல. மூக்கு மூலியா இருக்கு, காது மூலியா இருக்கு. ஒரு வெள்ளி மூக்குத்தி வாங்கி போடலான்னு நினைச்சா என்னுடைய தங்கைக்கு முடியல. என் பெருமைக்குரியவர்களே, தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு திருவண்ணாமலையில் வெள்ளியினால் செய்த நாற்காலி. இன்னைக்கு திருச்செங்கோவில் தரிசனத்திற்கு இந்த மாவட்டத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவை வெற்றிகரமாக இயக்கி வருகின்ற வள்ளல் குணம் கொண்ட என்னுடைய வாஞ்சை நிறைந்த நண்பன் நீதிபாலன் என்னை திருச்செந்தூர் கோவில் தரிசனத்திற்கு அழைத்துச் சென்றார். நான் முருகனை தரிசிப்பதற்கு திருச்செந்தூர் கோவிலில் வாசலில் நின்று கொண்டு நான் போகிறேன். எல்லா இடங்களிலும் இந்த நாட்டில் அடுத்த வேளைக்கு உணவில்லாமல் தவிக்கிற ஏதுமற்ற ஏழைகளை நான் பார்க்கிறேன். கோவில் வாசலிலேயே ஏழைகள் ஞானம் தேடி, எதிர்காலம் குறித்து கனவை தேடி முருகனை நாடி வருகிற பக்தர்களை நான் அங்கே பார்க்கிற பொழுது எல்லாம் ஏழை மக்களாகவே இருக்கிறார்கள். 1000 ரூபாய்க்கு வெள்ளி மூக்குத்தி வாங்க வழியில்லாமல் என்னுடைய தங்கை தவிக்கிறாள்.
என்னுடைய தங்கையினுடைய மகளுக்கு வயது 34, MA MPhil பட்டம் பெற்றவள். ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் அவள் வெறும் 12,000 ரூபாய்க்கு வேலை பார்க்கிறாள். 34 வயதாகிவிட்டது. அவள் கல்யாண பேச்செடுத்து 4 வருடம் ஆகிவிட்டது. நாளுக்கு நாள் தங்கம் விலை ஏறுகிறது. என்னுடைய தங்கை மகளுக்கு கல்யாணம் நடக்கும் என்கிற நம்பிக்கை கூட எனக்கு இன்றைக்கு இல்லை. ஆடுவார் இல்லாத அரங்கமாக, பாடுவார் இல்லாத பாடலாக, தேடுவார் இல்லாத திரவியமாக, தீண்டுவார் இல்லாத தின்பண்டமாக, யாரும் எடுத்த படிக்க உயர்ந்த இலக்கியமாக, கல்யாணம் என்கிற வில்லை முறிக்க முடியாமல் எங்கள் வீட்டுக்குள்ளே குலுங்கி குலுங்கி அழுகிற தங்கைகளின் எண்ணிக்கை மட்டும் தமிழ்நாட்டில் 85 லட்சம் பேர். எங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வெள்ளி நாற்காலி. அந்த நாற்காலி போட்ட உடனே நான் நினைத்தேன், உட்கார மாட்டார், அவர் கொஞ்சம் அரசியல் தெரியும், உதயநிதி மாதிரி எல்லாம் கிடையாது, அனுபவமும் நிறைந்தவர் அண்ணன். அண்ணன் வெள்ளி நாற்காலி போட்டால் உட்கார மாட்டார்னு நினைச்சேன், உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்துட்டாருன்னு நினைச்சா அடுத்தது காலுக்கு மேல கால் போட்டு உட்காருகிறார். அன்றைக்கு என்னுடைய நாட்குறிப்பில் எழுதினேன், நீங்கள் எப்பொழுது வெள்ளி நாற்காலியில் உட்கார்ந்தீர்களோ அப்பொழுதே முதலமைச்சர் நாற்காலி உங்களை விட்டு நகரத் தொடங்கிவிட்டது என்று எழுதினேன். இதுதான் மண்டல மகாநாடா? இதற்கு பேர் தான் மண்டல மகாநாடா? நேற்று முன்தினம் எங்கு நடத்தினார்கள்? அருப்புக்கோட்டைக்கருகில் கல்குறிச்சி என்கிற இடத்தில் தென் மண்டல மாநாடு. அங்க 1,35,000 பேர், இங்க 1,00,000 பேர். இந்த ரேம்ப் வாக்குங்கிறாங்க. முதலமைச்சரே எங்க தளபதி போடுற பேண்ட் கலர்லயே பேண்ட் போடுறாரு. உங்களுக்கு வேலை கலரே கிடைக்கலையா? கலர் கூட களவானது தானா? எங்க தலைவர் ரேம்ப் வாக்கு போடுறாருன்னா இவரும் ரேம்ப் வாக்கு போடுறார். இந்த ரேம்ப் வாக்கு தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு கொண்டு வந்ததே எங்கள் தளபதி விக்கிரவாண்டி.